Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா வெஜிடேரியனுக்கான ஒரு சூப்பரான டிஷ்ஷு பார்த்திங்கன்னா plain biryani. சும்மா சூப்பராக நம்ம சாப்பாட்டு அரிசி வச்சு செய்ய போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல்ல பாருங்கள், அதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு பாருங்கள், நான் சின்னதாக ரெண்டு பிரியாணியில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு நாலு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன கல்பாசி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, மூணு நான் காஷ்மீர் மிளகாய் வச்சுருக்கேன், கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கணுக்காக, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துட்டு இதை வறுத்துக்கலாம். இப்போ இது பாருங்க, நல்லா கம கமன்னு வாசம் வரும். இப்போ வறுபட்டுருச்சு. இப்போ இதை நான் ஆற வச்சு நைஸாக பவுடர் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் மறுபடியும் மிக்சி ஜார் வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பிடி மல்லி, ஒரு பிடி புதினா வச்சுருக்கேன். இதை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் நைஸாக அரைச்சிக்கிறேன். இப்போ நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இதில் நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ இது தாளிக்கிறதுக்கு பாருங்கள், நான் அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு ப லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, அரை வந்து அன்னாசிப்பூ, ஒரு பிரியாணியில் வச்சுருக்கேன். அது கொஞ்சம் பொரியட்டும். இப்போ இதனால ரெண்டு பெரிய வெங்காயம் நீட்டமாக இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இந்த பெரிய வெங்காயம் நல்லா வந்து செவக்கணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் பாருங்க நல்லா செவந்துருச்சு. இப்போ நான் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்தாலும் இப்போயே சேர்க்கும்போது கலர் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த அரைச்ச அந்த விழுதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது பச்சை வாசனை போயிடுச்சு. நான் பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இப்போ இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துறேன். இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இந்த அரைச்ச மசாலாவை நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டுக்கிறேன். மீதி இருந்தால் நீங்கள் டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. மறுபடியும் ஏதாவது பிரியாணி அந்த மாதிரி பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம்.
இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. தயிர் சேர்த்துட்டு இப்போ நான் இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் வந்து நான் அரிசி எடுத்திருக்கேன். ஏற்கனவே நம்ம சாப்பாட்டு அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதை நான் இப்போ சேர்த்துறதில்ல. இப்போ அரிசியை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்தாச்சு. அரிசி எடுத்த டம்ளர்லேயே நான் நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி அளந்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துட்றேன். இதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ரெண்டு பச்சை மிளகாய் நான் கீராமே வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். கொஞ்சமாக மல்லியும் புதினாவும் வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி பாருங்கள் கொதிக்க ஆரம்பிக்குது. நான் அரை லெமன் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை புழிஞ்சு விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதுக்கு மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். நெய் ஊற்றிட்டு கலந்து விடும்போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பாட்டு அரிசியில் சூப்பரான plain biryani ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.